அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மேசராசி. இந்த மேசராசி அன்பர்கிட்ட அதிக ரகசியம் தங்காது. எல்லாயுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. மனதுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிற பழக்கம் இவங்கக்கிட்ட இருக்காது. நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி எது சரி அப்படிங்கிறத ஒரு அளவுக்கு கணிச்சு அது யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா கூட இதுதான் சரியான பாதை, இது இந்த வழியில் நீ போ அப்படிங்கிறத கண்டித்து ஆலோசனை வழங்கக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. தனக்கு எந்த ஆபத்து வந்தாலுமே அதை துணிந்து நிற்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க தன்னை பற்றி ஒரு ரகசியம் எதுவுமே இருக்காது. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா கூட மற்றவங்க கிட்ட வெளிப்படையாக சொல்லி அதை பற்றி ஒரு சில ஆலோசனைகள் கேட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதையுமே நான் ரொம்ப மனதுக்குள்ளே போட்டுட்டு குழப்பிக்க மாட்டாங்க, தெளிவாக இருப்பாங்க. அதே மாதிரி நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி யாராவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னா போய் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதை என்ன ஒரு தெளிவான முடிவோ அதை வந்து வழங்கக்கூடியவங்களாகவும் நல்ல ஒரு ஆலோசகராகவும் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நண்பர் ஏதாவது தப்பு செஞ்சாங்கன்னா உடனே கண்டித்து அவங்க நேர்மையான பாதையில் செல்லணும் அப்படிங்கிறத கண்டித்து அவங்க நேர் வழியில் செல்கிறதுக்கு ஆலோசனையும் வழங்குவாங்க. அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள் இருக்கணும், நிறைய நண்பர்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. வீட்டுக்கு கூட யாராவது வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நேரம் இருந்து நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அதை ஓரளவுக்கு இவங்க சமாளிக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழிலோ வியாபாரத்துலேயோ எதில் ஈடுபட்டாலும் இந்த மேசராசி அன்பர்கள் படிப்படியாக முன்னுக்கு வர முயற்சி பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு வெற்றியாகவும் அமையும். இவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் அமையும். சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. ஒரு 40-50 வயதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கும். சரி, பெரும்பாலும் இவங்க வந்து கவர்மெண்ட் வேலை, அரசாங்க உத்தியோகம் வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி ப்ரைவேட் தனியார் துறையில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கூட அந்த துறையிலையும் நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதுலாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நாங்கள் எவ்வளோ படித்தாலும் எங்களால் நல்ல ஒரு மார்க் எடுத்து நல்ல ஒரு வேலைக்கு போக முடியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன் எளிமையான பரிகாரங்கள் மூலிமா ஜோதிடர் வழங்குவார். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி இந்த மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருகின்ற நாட்களை செவ்வாய் சஞ்சாரத்தால் சனி சஞ்சரிக்கும் போது இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிநாதன் காலில் சனி உலா வருவதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய சகோதரர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் பங்குதாரர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. அதனால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கிட்ட இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுதந்திரமான போக்கு இருக்கும். அதே மாதிரி முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக முடிவெடுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. தைரியக்காரகன் செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கிறதுனால எதையுமே எதிர்கொள்ளும் ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்குது. இருந்தாலும் இந்த டைமும் சின்ன சின்ன மனக்கலக்கம், பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாமே உங்களால் ஈஸியாக சரி செய்ய முடியும். ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு சின்ன சின்ன முன்னேற்றங்கள் வரும். அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு இந்த டைம் பார்த்திங்கன்னா பணி நிரந்தரம் போன்ற இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஏற்கனவே பணி நிரந்தரமானவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் இடமாற்றம், சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். விலகி சென்ற சொந்தங்கள்லாம் இப்போ உங்களை தேடி வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. வாழ்க்கை பாதையின் நல்ல மாற்றங்கள் இந்த டைம் வருகின்ற நேரம் அப்படிங்கிறதுனால இந்த டைமு ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க.
ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வாங்கிய கடனை திருப்பி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. கொடுத்த கடனை தானாக வந்து இந்த டைமு உங்கள்கிட்ட வந்து சேரும். வராதுன்னு நினச்ச ஒரு பணம் கூட இந்த டைமு வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நிலம் பூமி வாங்குவதில் சின்ன சின்ன முதலீடுகள்லாம் இந்த டைம் செய்வீங்க. அந்த முதலீட்டின் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் பிற்காலத்தில் கிடைக்கும். எதிரிகளை கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. ஒரு சில எதிரிகள்லாம் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட நண்பர்கள் மாதிரி பழகிட்டு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் மாட்டி விடுவாங்க. அதனால் எதிரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விருப்ப ஓய்வூதியம் போன்ற விஷயத்தில் இந்த டைம் முன் வைப்பீங்க. நான் அந்த வேலையை விட்டு வெளியில் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி முன் வைப்பீங்க. அதுவும் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. தொழிலில் நல்லா கவனம் செலுத்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி 2ல் குரு வரும்போது திடீர்னு செல்வம் சேரும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா விரையாதிபதியான குரு விளங்குவதனால வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் போது தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சகோதரர் வர்க்கத்தினர்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பகை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய சகோதரர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு சகோதரர்னால் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே நேரத்தில் தொழிலில் அதிக முதலீடு செய்யறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சின்னதாக முதலீடு செய்து அந்த தொழிலை விரிவுபடுத்துறது ரொம்பவும் நல்லது. எடுத்த உடனே பெரிதாக முதலீடு செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. 26/4/2025 கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகின்ற காலகட்டத்தில் லாபஸ்தானம் புனிதமடைவதனால வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளை ஓரளவுக்கு உங்களால் சரி செய்ய முடியும். கொஞ்சம் முயற்சி அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது வருவதனால ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி முன்னோர்கள் கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. இந்த டைமு எந்த ஒரு தொழிலோ வியாபாரமோ பெரிதாக எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. வருகின்ற காலகட்டத்தில் நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவதோடு அருகம்புல் மாலை சாற்றி ஆனை முகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும்.
ஓரளவுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையறதுக்கு பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.